வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாமல்லபுரம் கடற்கரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாமல்லபுரம் கடல் எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம், அதனுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களோட நான் பேசுகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய காணொலியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய கிறிஸ்டிகள் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு தயாராக இருக்கிறதா. இப்போ வந்து வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, மாமல்லபுரம் கடற்கரை வந்து தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறதா. சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைந்துள்ள இந்த இடம் வந்து பல்லவர்களின் முக்கிய துறைமுகமாகவும் இருந்திருக்கிறதா. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவிலேயே உள்ள உலக பாரம்பரிய சின்னங்களில் வந்து இந்த இடம் ஒன்றுன்னு சொல்லலாம். இங்கே வந்து காணப்படும் புகழ்பெற்ற குடைவரை கோயில்கள் இந்திய வரலாற்றை வந்து பறைசாற்றுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோயில்கள் வந்து திராவிட கட்டிடக்கலையின் சாதனையை வந்து எடுத்துரைக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த பஞ்ச பாண்டவர் ரதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்ஜுனனின் தவம் போன்றவை வந்து காண்போரை வந்து வியக்க செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். சாகச தண்ணீர் விளையாட்டு பிரியர்களுக்கு வந்து இந்த இடம் வந்து சிறந்த ஒரு தேர்வாகவும் இருக்கும். மாமல்லபுரம் கடற்கரை வந்து ஆண்டுதோறும் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் நடைபெறுமாம். மாமல்லபுரம் நடன திருவிழாவானது வந்து பரதநாட்டியம், குச்சிப்படி கதகளி, மோகினி ஆட்டம், ஓடிசி போன்ற நாட்டிய கலைஞர்களை வந்து பெரிதும் கவர்ந்திழுக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து மாமல்லபுரம் கடலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.